கன்னி ராசி நேயர்களே, புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசியாதிபதி புதனுக்கு நட்பு கிரகமான சனி பகவான் வருகின்ற இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு முடிய உங்கள் ராசிக்கு சமசப்தமஸ்தானமான ஏழாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். சனி ஏழில் சஞ்சரிப்பதை கண்டச்சனி என்று கூறுவார்கள். சனி ஏழில் சஞ்சரிக்க இருப்பதால் குறிப்பாக கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒரு ஆண் என்றால் மனைவிக்கும் பெண் என்றால் கணவருக்கும் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம். ஒண்ணுமே இல்லாத விஷயத்திற்கு கூட குடும்பத்தில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் ஒருவருக்கொருவர் ஈகோ பார்க்காமல், சுய கௌரவம் பார்க்காமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. அடுத்து இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்றால் சனி ஏழு சஞ்சரிக்க இருக்கிற காரணத்தினால தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்தாலும் கூட்டாளிகள் மூலமாக தேவையில்லாத நெருக்கடிகள் ஏற்படலாம். கூட்டாளிகளை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் அவர்களை கையாள்கின்ற பொழுது சற்று கவனத்தோடு கையாள்வது மிக மிக நல்லது. அடுத்து குறிப்பாக உங்களுக்கு பார்த்தோமானால் தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களுடைய உதவியை பெரிய அளவில் வந்து எதிர்பார்க்காமல் சில விஷயங்களில் நீங்கள் நேரடியாக இருந்து செயல்பட்டால் ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக ஒவ்வொரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்பட்டால் போட்ட முதலை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அதுபோல தற்போது கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன வாய்ப்பை கூட உதாசீனப்படுத்தாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் வருகின்ற நாட்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் எதையும் எதிர்கொண்டு ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உடன் வேலை செய்பவர்களால் சில இடையூறுகள் இருந்தாலும் நீங்கள் பணியில் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு பலம் இருக்கும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்வீர்கள் என்றாலும் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய சோர்வுகள் காரணமாக சில விஷயங்களில் உங்களால் வந்து ஒரு ஈடுபாடோடு செயல்பட முடியாத அளவுக்கு ஒரு சில இடையூறுகள் ஏற்படலாம். அதனால் உங்களது ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. அடுத்து குறிப்பாக ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் கிடைத்து அதன் காரணமாக மனைவி பிள்ளைகளை ஒரு இடத்துல விட்டுட்டு நீங்கள் ஒரு இடத்துல போய் வேலை செய்யக்கூடிய ஒரு நெருக்கடியான நிலை உண்டாகலாம். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மற்றவர்களிடம் பேசுகின்ற போது சற்று கவனத்தோடு நிதானத்தோடு பேசினால் நிலைமையை சமாளித்து ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். சனி ஏழு சஞ்சரிக்கிறதுனால நெருங்கினவங்களை அனுசரித்து சென்றால் மற்ற அனைத்து விஷயங்களும் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். ஏழில் சனி சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் இரு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடிய சனி வந்து ஏழு சஞ்சரிக்கக்கூடிய நேரத்தில் குரு பதினொன்று சஞ்சரிப்பார். ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. அந்த குரு பதினொன்று சஞ்சரிக்கின்ற போது குருவுடைய அமைப்பு வந்து ஏழாம் பார்வை, தனது ஒன்பதாவது பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பார். அது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு. அந்த நேரத்தில் வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இனிய நிகழ்வு தான் நடக்கும். சனி ஏழு சஞ்சரிக்கக்கூடிய அந்த தருணத்தில் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய ஆறாம் வீட்டில் ராகு சஞ்சரிக்கிறதும், அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு முடிய கேது பகவான் பதினொன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறதும் ஒரு சிறப்பான அமைப்பு என்ற காரணத்தினால சனி ஏழு சஞ்சரித்தாலும் சர்வகிரக சஞ்சாரம் சாதகமற்று இருக்கிறதுனால ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வருகின்ற நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது, சனி பகவான் வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது மூலமாக ஒரு வளமான பலன்களை அடைய முடியும்.